பிள்ளைங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும் இதெல்லாம். நீங்கள் பண்ணுற இந்த சேஷ்டையும் சிலுமிசமெல்லாம் உங்களோட போகணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப சாமர்த்தியமாக செஞ்சு முடிக்கணும். சபை அது இதாது. அதான் நிமித்தத்துக்கு ஒரு சபைக்கு போகலாம் இல்லையா? இப்போது நினச்ச இடத்துக்கு போகலாம், யாரும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. திடீர்னு கேட்டால் நான் நீ இந்த பாரம்பரிய சபை பேர் சொல்லுவாங்க, திடீர்னு கேட்டால் இந்த பாஸ்டர் தான் எங்களுக்கு ஃபேமிலி பாஸ்டர்னுவாங்க, அது பெந்தகோஸ் பாஸ்டராக இருக்கும். ஆவிக்கு ஒரு சபை, ஆஸ்திக்கு ஒரு சபை, எவ்வளோ நடந்துருக்குது நம்ம எல்லாம் பார்த்து தியானித்திருக்கிறோம். இங்கே வந்தால் அதெல்லாம் வந்து செல்லாது. கடைசி நாட்கள் நிற்குது, திராசில் நிற்குது தியத்தீரா சபை. நீ அவளுக்கு இடம் கொடுத்தேயா உன் பிள்ளைகள் கஷ்டம், உன்னுடைய வாழ்க்கையை கஷ்டமாயிடும். ஒரே நபர் ஐயா? ஆமாம், ஒரே நபர். தேவைகளுக்காக உங்களை தாரவாத்துறாதீங்க. எதிர்காலத்துக்காக உங்களை நிகழ்காலத்தை நாசமாக்கிறாதீங்க. நிகழ்காலம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்க, எதிர்காலம் நல்லா பிரகாசமாக இருக்கும். சில பேர் எதிர்காலத்தை பார்ப்பாங்க, ஆசை, லேண்ட் இருந்தால் தான், பில்டிங் இருந்தால் தான் நமக்கு இந்த ஊழியம் செய்வதற்கு இதெல்லாம் தேவை. எல்லாத்துக்கும் மேலே தேவன் தேவை நமக்கு. தேவனுக்கு நாம தேவை. அப்போ தேவனே பார்த்து கொள்வார். எதுலையாவது போய் மாட்டிக்கொள்ளாதீங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. தீர்க்க தரிசனமாக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் போய் மாற்றுறதோடு மட்டும் இல்லாமல் முழு குடும்பத்தையும் கவுத்து விட்டுருவீங்க. உங்கள் குடும்பமே போயிடும், அர்ச்சின்னு போயிடும். அது நிலச்சரிவு பார்க்குறோம் இல்லையா, நல்லவன் கெட்டவன் எல்லாம் போனான். சுனாமி பார்த்தோம் இல்லையா, எல்லாரையும் மாறி போட்டு போச்சு. கொரோனா பார்த்தேன். எத்தனையோ வாதைகளை உலகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. பிழைக்கப்பட்டவன் நீதிமான் என்று நினைச்சு நான் சொல்லலை. நான் நீதிமானால பிழைச்சேன்னு சொல்லலை, கர்த்தர் வச்ச கிருபையினால பிழைச்சிருக்கிறோம். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் தேவபக்தியும் பாவிக்கு அங்கு பங்கு ஏது என்று வேதம் சொல்லுகிறது ஐயா. இந்த மாதிரி ஆயிரம் ஆட்கள் உங்களை தேடி ஒரு நாட்களுக்கு ஒரு நாளுக்கு நித்தமும் எழும்புவாங்க. அப்படியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவனை பார்த்து ஒதுங்குறீங்களா? அங்கேயே முடிச்சிட்டார் ஆண்டவர். துன்மார்க்கருடைய ஆலோசனை வேணாம், பாவிகளுடைய வழிகள் வேணாம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல வேணான்னு கர்த்தர் சங்கீதத்திலே முடிச்சிட்டார். அப்போ உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும்னு சொல்லியாச்சு, நீ செய்வதெல்லாம் வாய்க்கணும். இப்போ இன்னொரு பொருளாதார தேவைக்கென்று ஒரு நபரை நீங்க சார்ந்து இருக்கிறீங்கன்னா அது எசபேலா மாறிடும். சும்மா இருக்கிறது கூட எசபேலா மாறிடும். அது அடிமையாக்க தான் நினைக்கும். நடுங்கி போவீங்க, அடுங்கி போக மாட்டீங்க, நடுங்கி போவீங்க. டக்கு டக்கு டக்குன்னு அந்த தேவைகளுக்கு சந்தித்து கொண்டே வராங்க ஒருத்தங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு அடிமை தான். கடன்லாம் கிடையாது இது, அதுக்கும் மேலேயான அடிமைத்தனம். கடன் வாங்கினா கூட இன்றைக்கெல்லாம் நாளைக்கு கொடுத்துட்டு துரத்தி அனுப்பிச்சிடலாம், அதோடு அது முடிஞ்சிடும். நீ யாரோ நான் யாரோ. பொருளாதார பிரச்சனை எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்க. அதன் வழியை கடந்து செல்கிற குடும்பங்கள் தயவு செய்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அது எப்பொழுதுமே இயேசு நாமத்தில் சந்திக்கப்படும். பொருளாதார பிரச்சனை மட்டும் சொல்கிறேன். இன்னைக்கு கீழே இருக்கலாம், நாளைக்கு மேலே வரலாம். இன்னைக்கு தட்டுப்பாடு இருக்கும், நாளைக்கு நிரம்பி வழியும். சத்தியம். வேத அறிய சொல்லுகிறேன், கர்த்தர் முன்னாடி சொல்லுகிறேன். இதுலேருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தில். You can always manage.
மனம்தான் காரணம். கர்த்தர்கிட்ட முட்டி மோதி ஜபம் பண்ணி உபவாசம் பண்ணி ஏதோ ஒரு ஆண்டவர் தேசத்தையே திறந்து கொடுத்துருவார். போ போ உழைச்சி கடிச்சு கட்டி தொலை, இனிமேல் செய்யாத நாது விழுந்தா கர்த்தருடைய கருத்தில் விழுந்து சொல்கிறேன். போய் மனுஷன் கருத்தில் போய் விழுந்து நான் பார்த்து கொள்ளுகிறேன். எத்தனையோ உலக பிரகாரமான ஜனங்களை நான் பார்த்துருக்கிறேன். கடன் வாங்கிட்டான் பத்து பல கோடிகள் திரையுலகம், ஆனால் கட்ட முடியல. மனைவி மக்களோடு இருக்கான். ஒன்று ஒன்று அர்த்த கேஸ் ஒன்று தாலி அர்த்தம் கேஸ் மாதிரி அது அப்படியே நிறைய புருஷன் அவங்களுக்கு. அவன் பார்க்க சொல்லுது, நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுறேன், ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன். என்ன சொல்கிறேன்? ஓ, வாலிபன் அடிக்கப்படும்படி அழைத்து செல்லப்படுகிறான்னு வாசிக்கிறேன் இல்லையா, அவ்வளோதான். கடன் அடிச்சாச்சு, பழைய குடும்பம் போயாச்சு. வேணாம், கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு அதெல்லாம் இல்லை. கடன் கடன் அடிக்க வேற ஒருத்தி வரா. யார் ஆள்கை சேர்ந்து இப்போ உங்களால் டிசைட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போய் சரியாக மாட்டிருக்கீங்க. யார் காப்பாற்றுவா? நீ எசபேலுக்கு அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கொள்ளணும். யேசபேல் உள்ள வராத அளவுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். நான் சிக்கனமாக வாழுங்கன்னு சொல்ல, செலவு பண்ணாதீங்கன்னு சொல்ல, விலைவாசி ஏறதான் செய்யும். எல்லாத்துக்கும் மேலே கர்த்தர் உயர்ந்தவர் என்று சொல்ல வருகிறேன். எல்லாத்துக்கும் மேலே தேவன் பெரியவர். திருமணத்திலிருந்து ஆரம்பிக்கும். அது திருமணத்துக்கு முன்னாடி இருந்தும் ஆரம்பிக்கும். நீங்கள் எப்போ உங்கள் பார்வை உலக பிரயாண காரியத்துக்குள்ளே போகிறதோ அப்பொழுது இது வேற மாதிரி போயிடும். இப்போ இந்த சபைக்கு எப்படி போதிக்கணும்னா இப்படி தான் போதிக்கணும். நீ இதெல்லாம் இடர்களுக்கு உண்டாக்கக்கூடிய விஷயத்தில் பார்த்து நடந்து கொள்ளுங்க. இவளை சேர்க்காதீங்க, இவளை சேர்க்கலாம், செலவுக்கு யார் கொடுப்பா, தேவைகள் யார் சந்திப்பா, கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் உங்கள் விசுவாசம் பயன்படணும். என்ன இந்த இடத்துல இந்த தீனா இவ வருகிற பொழுதே முடிஞ்சிச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நபர் வருகிறாங்க, உங்கள் பலவீனத்துக்கு பலனா நிற்கிறாங்க. கர்த்தர் தான் பலத்துக்கு பலனா பலவீனத்துக்கு பலனா நிற்பார். தேவனை எழுப்பப்பட்ட ஜனத்தை போல இருக்கும், ஆனால் தேவனை எழுப்பப்பட்ட ஜனமா இருக்காது. அது நீ சத்தியமாக அந்த பரிசுத்தத்தில் நிற்க முடியாது. அந்த ஒரு நபர் போதும். ஏவாளிட்ட வந்து தேவசாலிட்ட வந்த ஒரு சாத்தான் ஒரு சர்ப்பம் போதும் அவர்களை இழக்க செய்தது. இது போதும், உங்க வாழ்க்கையை முடித்து விடும். தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் தான் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமல் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன், உங்களுக்குள்ளதை நான் வருமளவு பற்றி கொண்டிருங்க. இதே வந்து சாத்தானுடைய ஆழம்னு சொல்றாங்க. எதை இவ்வளோ தூரம் பிரசங்கிக்கப்பட்ட செய்தியை கர்த்தருக்காக நிற்கும்படி, வைராக்கியமாக நிற்கபடி, உங்க தேவைகளுக்காக போய் எங்கேயும் சேர்ந்துடாதீங்க, சார்ந்துடாதீங்க. எவ்வளோ விஷயம் இருக்கிறது. சபையிலிருந்தே ஆரம்பிக்க போனோம். சமுதாய சீர்திருத்தங்களில் எங்கள் சபையில் போனால் இந்த வேலை கிடைக்கும், அந்த சபையில் போனால் வேலை கிடைக்காது, அங்கேயே அடி வாங்கிடும். இப்போ அந்த கட்டிடம் தான் இங்கே பேசும், சத்தியம் பேசாது. அது தெரிஞ்சும் அங்கே தான் போவாங்க. ஏன்னா எதிர்காலம் அங்கே முத்திரிக்கப்பட்டிருக்கு, வேலை போயிடும், போல்டாலாம் நிற்க முடியாது. நீங்கள் அப்போவே அடிமையாயிருங்கன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. மனம் திறந்து கர்த்தருடைய வார்த்தையை தியத்தீரா சபைக்கு நான் சொல்லுகிற சத்தியத்தை உங்களுக்கு நான் எடுத்து போதிக்கிறேன்.
நீ கர்த்தருக்காக நிற்கணும்னா நிர்வாகத்துக்காக நிற்க போகிறாயா, கர்த்தருக்காக நிற்க போகிறாயா? மாம்சத்துக்காக நிற்க போகிறாயா, கர்த்தருக்காக நிற்க போகிறாயா? உங்க மேல வேற எந்த பாரத்தையும் கர்த்தர் வைப்பதில்லை. உங்களால் சுமக்க முடியாத சிலுவையை கர்த்தர் என்னாலும் தரமாட்டார். நான் எத்தனையோ முறை ஒரே இரவில் இதே இடத்துல நின்று இப்படி பலிபீடத்தை பார்த்து கரங்களை உயர்த்தி நான் ஜெபித்திருக்கிறேன். மறுநாள் அற்புதம் நடந்திருக்கு. இந்த இடத்தை மகிமை பற்றி சொல்லலை. ஒரு இரவில் நான் பெரிய பெரிய காரியத்தை பார்த்துருக்கிறேன். மறுநாள் காரில் பெரிய திருப்பு முனைகளை பார்த்துருக்கிறேன். நம் தேவன் அவ்வளோ உண்மையுள்ள தேவன் சொல்ல வரேன். பொருளாதாரம் மட்டும் சொல்ல, பலருடைய பிணிகள் பலருடைய கஷ்டங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின்குரிய காரியங்களுக்கும் சொல்கிறேன். கரண்ட் பில் முதல் கொண்டு நான் சொல்கிறேன். இது எவ்வளோ வருதுன்னு கூட நான் உங்களுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு நான் சொல்லவும் இல்லை. ஆனால் அதுக்கு இங்கே கலெக்ட் ஆகிறதுக்கும் கரண்ட் பில் கூட செட் ஆகாது அந்த காணிக்கை. யாரையும் தவறாக சொல்ல. ஏன் சொல்கிறேன்னா, கரத்தை உயர்த்தி கர்த்தரை நோக்கி பார்க்கிற பொழுது வெங்கல கதவுகளை உடைத்து இருப்பத்தால் பேத்த அந்த காட்டில் பொக்கிஷங்களை கொள்ளை பொருளாய் தருகிற தேவன். எனக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்த ஒரு காரியம், சபையை நம்புகிற போதகனாக இருந்தால் நீ செல்லா காசாக போயிடுவ. கர்த்தரை நம்புகிற போதனா இருந்தால் பிரகாசிப்ப. உங்கள் விசுவாசம் ஓங்கி இருக்கணும். சபைக்கு மேலே விசுவாசம் ஓங்கி இருக்கணும். சபை ஜனங்க கொடுப்பாங்க, நம்ம செலவு செய்யலாம்னாக்கா அவ்வளோதான் படுத்துறோம் ஊழியம். இது சாத்தானுடைய ஆழங்கள்னு இவன் சொல்கிறான். ஏதாவது எதிர்ப்பாளர்கள் எழுதுறாங்க இல்லையா, அது கள்ள போதகம், அது இது அது அது இதுன்னு சொல்ல வர கருத்து. ஆனால் அதுக்குன்னு தசமாகத்தை குறித்து பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா அது விசுவாசிகள் மீது வருகிற ஆசீர்வாதத்துக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிற அது என் மீது வந்த கடமை. அது எப்படி செலுத்தணும், என்ன மாதிரி செலுத்தணும், எப்படியெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் பேசாமலாம் இருக்க முடியாது. ஆனால் என் நம்பிக்கை, என்னோட சிந்தை சபைக்குள்ள அவங்க முன்னேற்றத்தில் இருக்கலாமே தவிர இவங்க கொடுப்பாங்க நம்ம சித்து அதை செலவு பண்ணலாம், நம்ம இதை நிவர்த்தி செய்யலாம்லாம் இருக்காது. அதனால பில்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வாழ்க்கை ஜீவி ஆடம்பரமாக இருக்கிறது போல தெரியும். ஆனால் அது இல்லை, அது நிலைமை அது இல்லை. விசுவாசம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பது தான் வெளிப்பாடு. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறது ஜெயம். தனி மனித விசுவாசம் எழும்பணும். ஊழியத்தில் ஜனங்க வருவாங்க, வராமல் போவாங்க, கொடுப்பாங்க, கொடுக்காம போவாங்க. இது மேலே போச்சுனாக்கா அவ்வளோதான் படுத்துறோம் ஊழியம். தியத்தீரா சபை இப்படி தான் கர்த்தர் நடத்த விரும்புகிறார். உனக்கு நான் என்ன சொல்றது, உனக்கு நான் பலமானதை பாரமானதை ஒன்று நான் வைக்கல. எவ்வளோ அன்பான வார்த்தை பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு பா உங்கள் மேல் வேறொரு பாரமா பாரத்தையும் சுமத்த மாட்டேன். இது கர்த்தர் அப்படி சுமத்துறவர் ஐயா. யோசித்து பாருங்க, அந்த நல்ல தேவன் நம்ம மேலே பாரத்தை சுமத்துவாரா? பில்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக தெரியும். உங்கள் வீட்டு பில்ஸு என் வீட்டு பில்ஸ் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் உலக பிரகாரம் வேலை செய்கிறீங்க, உலகத்துக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க, அதாவது ஒரு வியாபாரம் பண்ணலாம். நான் தேவாதி தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன். உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுறது என் ஜெபம் என்ன. ஆனால் என் விசுவாசம் எல்லாத்துக்கும் மேலே பெருசாக இருக்கணும், தேவனுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் ஆண்டவரே ஒரு சின்ன காரியம் நான் விரும்பினேன்னா கூட அது எனக்கு தட்டுப்பாடு இருக்கும். இது விஷயம் சொல்கிறேன் ஃப்ராங்கா. ஒரு சின்ன காரியம், அதெல்லாம் பெரிய காரியம் ஆண்டவரே, அதிலெல்லாம் நம்ம போக முடியாது. உன் அந்தஸ்து என்ன, உன் அந்தஸ்து என்ன அந்தஸ்தில் நீ வந்த? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை எல்லாம் நான் தானே கொடுத்தேன், எதுவும் நான் தான் கொடுப்பேன், நான் காட்டுறதை ஒண்டி செய், அவ்வளோதான். அது பார்த்தா ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் பிரமிப்பூட்டதாக இருக்கும். ஒரு பாஸ்டர் மாதிரியே இல்லை ஜீவியம். அதனுடைய பொருள் என்ன உங்களுக்கு தெரியாது இல்லை.